நமக்கும் நம்மளோட வீட்டில் இருக்க பசங்களுக்குமே நம்ம ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். பட் அதுக்கான ப்ரிப்ரேஷன் டைம் நமக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கிறது ரொம்ப கம்மி. அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திவ்யம் ஆர்கானிக் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜில் இருந்தால் நமக்காக இது எல்லாமே வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா மில்லட்டில் இட்லி தோசை மிக்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹெல்த் மிக்ஸு, அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா அடை தோசை மிக்ஸு, இந்த மாதிரி இவங்களோட லிஸ்ட் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேடாகவே வந்து பண்ணுறாங்க. முக்கியமாக இந்த உளுந்து கஞ்சி மிக்ஸ் பற்றி சொல்லியே ஆகணும். ரொம்பவே உடம்புக்கு வந்து நல்லது. பட் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப லேட் ஆகும். இது ஹோம்மேடாக அவங்க நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. விலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இவங்ககிட்ட ABCD மால்ட்டுமே வந்து அவைலபிள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயிலுமே வந்து இருக்குது. இவங்ககிட்ட என்னென்ன திங்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களோட இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே காண்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். வேணும் அப்படின்றவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thank you.